எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
வட்டியில என்னென்ன வட்டிலாம் இருக்கு ரெண்டு தரப்புலயும் சொல்லலாம்.
வட்டம்னு ஒண்ணு இருக்கு. 1 lakh கொடுக்குறோம்னா ஃபார் டே வந்து இல்ல 500 வாங்குறவங்களும் இருக்காங்க.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும் சார்.
இருக்கட்டுமா?
அப்ப 90,000 ரூபாய் கொடுப்பாங்க. மார்னிங் வந்து 1 லேக்கா ரிட்டர்ன் பண்ணணும்.
ஓ,
இதுக்கு பேர் மீட்டர்.
என்ன அது அருமையான தொழிலா இருக்கியா?
கந்து வட்டிங்கிறது வந்து நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா அநியாயமா வாங்குறது கந்து வட்டின்னு சொல்றாங்க. ஆனா அதல்ல.
என்னடா இல்லன்றாரு?
தெரியல என்ன.
வீக்லி வந்து கொடுத்து வாங்குறது வந்து கந்து வட்டியில வருது.
எப்படிடா வரும்?
மீட்டர் வட்டிங்கிறது வந்து என்ன, நீங்க 10,000 ரூபாய் இன்னைக்கு வந்து பார்த்தா உங்களுக்கு கொடுக்கும்போது காலையில 1000 ரூபாய் எடுத்து கொடுக்குறாங்க. நீங்க சாயங்காலம் வந்து பார்த்தா 10,000 ரூபாய் கட்டணும். தண்டல்னா டெய்லியும் கொடுத்து வாங்கல் தண்டல். அதே மாதிரி வந்து வாரத்துல கொடுக்குறது தண்டல்னு சொல்லுவாங்க.
என்ன சார் ஒண்ணுமே புரியலையே சார்.
ராக்கெட் வட்டி ஈவினிங் ஒரு 6 o'clock கட்டணும். அது கட்டாம விட்டுட்டு ஒவ்வொரு மணி நேரம் லேட் ஆகும். அதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க.
அப்படியா?
பார்ட் பேமெண்ட் இருக்கு. 1 லட்ச ரூபாய்க்கு 25,000 எடுத்துக்கோ.
1 லட்சம் ரூபாய்க்கு
25,000 எடுத்துக்கோ.
என்ன கிண்டல் பண்றியா?
ஸ்பீடு வட்டி டபுள் ஸ்பீடு இருக்கு. டபுள் ஸ்பீடு வந்து 1 லட்ச ரூபா வாங்குறீங்கன்னா 10 நாளைக்கு 10,000 ரூபா கட்டணும் வட்டி மாத்திரம்.
10,000 ரூபாய் பத்தாதடா.
யோ, நான் எப்படி அவன்கிட்ட 10,000 ரூபாய் தரேன்னு சொன்னேன்?
தர மாட்டேன்னு வேற சொல்லுவியா நீ?
1 லட்ச ரூபா வாங்குறீங்கன்னா அந்த மாசத்துக்குள்ள 10,000 ரூபா கட்டணும்.
அது என்னது ஸ்பீடா? Double
speed.
சாமி உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ அடேங்க அப்பா.
கடப்பார வட்டின்னு ஒண்ணு உண்டுல.
லட்சத்துக்கு வாங்க மாட்டாங்க சார். 5000 10,000 வாங்கினா 10,000க்கு 5000 ரூபா வட்டி ஒரு நாளைக்கு வாங்க.
நாடு எங்க சார் போகுது?
நாடு நாசமா போகுது. உனக்கு என்ன பிரச்சனை?
அதத்தான் சார் நானும் சொல்றேன்.
உங்கள்ட்ட வரக்கூடிய வாடிக்கையாளர் உங்கள்ட்டயே திரும்ப வரணுங்கிறதுக்கு சில சென்டிமெண்ட்ஸ் எல்லாம் வச்சிருப்பீங்கல்ல, அப்படி என்ன ஃபாலோ பண்றீங்க?
இது ஒரு கேள்வியா? இதுக்கு அவளுக்கு பதில் சொல்ல
பதில் சொல்ல முடியுமா முடியாது?
டேபிள் மேல வச்சிருவோம். அவங்க தான் எடுத்துக்கணும். நாங்களா தூக்கி அவங்க கையில கொடுக்க மாட்டோம். அஷ்டமி நவமி இது மாதிரி பார்த்து கொடுப்போம் அந்த நேரம். அதே மாதிரி சாமி படத்துக்கு முன்னாடி வச்சு கொடுக்கறது.
6 மணிக்கு மேல பணம் தர மாட்டாங்க சார். அதுக்கு மீறி பணம் கொடுத்தாங்க அப்படின்னா 1 லட்ச ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க கையில இருந்து ஒரு 100 ரூபாய் வாங்கிட்டு பணம் கொடுப்பாங்க.
நான் என் கையால கொடுக்க மாட்டேன். முன்னோர்கள் போட்டோ வச்சுட்டு நீங்க வந்து அதை எடுத்துக்கோங்க. என்னை ஏமாத்துறதானே எங்க என்ன முன்னோர் பாத்துக்கிட்டோம்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு.
அதை விட லேட்டஸ்டா ஒரு இன்ட்ரெஸ்ட்டுக்கு என்னன்னா, சம்பளத்தன்னைக்கு நமக்கே சம்பளம் இன்னைக்கு தான் தெரியாது. அந்த ஃபைனான்சியருக்கு இன்னைக்கு உங்க ஆபீஸ்ல சம்பளம்னு தெரியும்.
ஏன் திமுங்களா? எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
5% இன்ட்ரெஸ்ட் 1 லட்சத்துக்கு 5000 ரூபா. நம்ம ஏடிஎம் கார்டை நம்மளை போட சொல்லிட்டு அவங்களுக்கு வேண்டிய அந்த இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு மிச்சத்தை நீங்க எடுத்துக்கப்பாம்பாங்க.
மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ,
5 வருஷம் 3 இடங்களை வேலை பார்த்து 1.5 லட்ச ரூபா கடனை கிட்டத்தட்ட 6 லட்ச ரூபா வட்டியோட கட்டினேன். இப்படி 10 வருஷம் 12 வருஷமா 1.5 லட்ச ரூபா கடன் அடைச்சேன்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
நீங்க எதுக்காக கடன் வாங்குறீங்க? எந்த சூழ்நிலையில வாங்கியிருக்கீங்க?
நான் வந்து என் பையனுடைய ஆபரேஷனுக்காக கடன்.
ஆபரேஷனுக்காக கடன்.
சார், என்னோட அக்கா திருமணத்துக்காக வாங்க வேண்டிய சூழ்நிலையா போச்சு. என்னோட உழைப்பெல்லாம் ஒருத்தர் சீட்டு போட்டு வந்தாங்க. அந்த சீட்டு முடியாத நேரத்தில் அவர் ஓடி போயிட்டார். கொடிய நோய் வட்டி தான் சார். அக்கா கல்யாணம் சிறப்பாக முடிஞ்சிருச்சுங்க. ஆனால் நான் வந்து கடனில் மூழ்கிட்டேன்.
உங்களை பார்த்தாலும் பாவமா தான் இருக்கு.
எங்களோட வீட்டு பத்திரத்தை அடமானம் வச்சு 1 லட்ச ரூபா வாங்கினேங்க. வாங்கினது 1 லட்சம், வட்டி மட்டும் எக்ஸ்ட்ரா 1.75 லட்சம்.
1.75 லட்ச ரூபா கட்டி
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா. நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
சொந்த வீடு இருக்கணும்னு சொல்லிட்டு சொந்த வீட்டுக்காக கடன் வாங்கி இடம் வாங்கி வீடு கட்டணும்ட்டு கடன் வாங்குறோம்.
சரி, அடுத்தது சொல்லுங்க.
என்னோட தம்பி மேரேஜ்க்காக 2 லட்ச ரூபா வாங்கணும் சார். 2 லட்ச ரூபாய்க்கு 10 பைசா இன்ட்ரெஸ்ட். இது ஒரு 2 வருஷமா கட்டிக்கிட்டு இருக்கேன். 20,000 ரூபாய் மாசம் இன்ட்ரெஸ்ட் மட்டும் கட்டணும்.
என்ன பண்றது, அப்பவே சொன்னேன் கையெழுத்து போடாத போடாதன்னு, கேட்டியா? எல்லாம் தலை எழுத்து.
என்னுடைய மனைவியினுடைய பிரசவ செலவுக்காக கடன் வாங்கினேன் சார். 60,000 ரூபா கடன் வாங்கினேன் சார். வட்டி மட்டும் 30,000 ரூபா கட்டினேன்.
என்ன கொடுமை சரவணன்.
நம்முடைய மக்கள் எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் தேவையில்லாம கடன் வாங்குறதா நினைக்கிறீங்க?
அப்படி கேளு.
செல்போன்ஸ் நிறைய செல்போன் ஆகி போச்சு. அது வந்து அதுக்கு தான் செல்போன் கடன் வாங்குறாங்க. அது தவிர்க்கிறீங்களா இல்லைங்க?
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான்டா.
புத்தாண்டு கொண்டாடுறதுக்கு தண்ணி ஓடுறதுக்கு காசு வந்து கட்டாயமா கேட்டு எங்கிட்ட இந்த வாட்டி வந்து வாங்கிட்டு போனார் ஒரு நண்பர்.
யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்?
காரு சார், கடன் வாங்கி போய் கார் வாங்குறது.
ஓகே, 65% ஆஃப் கார்ஸ் இந்தியால லோன்ல தான் வாங்கியிருக்காங்க.
அதுக்கு என்னங்கிற இப்ப
டூர் போறது, ஃபாரின் டூர் போறது கடன் வாங்கிட்டு போறது சார்.
ஃபாரின் டூர் தேவையில்லாம கடன் வாங்குறாங்க.
சண்டாளா நினைச்ச மாதிரியே சரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்?
என்கிட்ட காசு இருக்கு, இருந்தா கூட நான் வட்டிக்கு விட மாட்டேன் அப்படின்னு பதில் வச்சிருப்பீங்கல்ல, அந்த பதில் மட்டும் சொல்லுங்க.
இப்ப சொல்றேன்.
இந்த காசுல என் குடும்பம் ஜீவிக்க கூடாது, அது பாவப்பட்ட காசு தான்.
அப்ப ஏன் சார் வாங்குறாரு? அப்ப எங்க பாவிகள் ஆக்குறாரு அவரு?
கரெக்டா கேக்குறா.
320 ரூபா பணம் பத்தாவதுக்கு கட்ட படிக்க காசு இல்லாம பள்ளியிடம் போக முடியல. எங்க அம்மா வந்து ரொம்ப மோசமான நிலைமையில ஆஸ்பத்திரியில இருக்காங்க. 1992ல அன்னைக்கு வந்து ஒரு ப்ரொஃபசர் வந்து என்ன கூப்பிட்டு அந்த காசை கொடுத்தார். அந்த பணத்தை அவர் திருப்பி கேட்டார் சார். நான் சம்பாதிக்கும் போது மேற்கொண்டு ஒரு பைசா வாங்கல.
யார் யாவரு? எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்கு.
பாவம்னு சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, கடுமையான உழைப்ப நான் வாங்கணும்னு நினைக்கல.
என்ன மனுஷன்
நீங்க வந்து எங்க கிட்ட காசு கேட்டு நாங்க வந்து உங்களை 4 வாட்டி அலைய விட்டு தான் நாங்க காசு கொடுக்குறோம்.
அட பாவி,
நீங்க கூப்பிடலங்க. நீங்க கூப்பிடல, நான் வந்தா ஏன் தர்றீங்க? நீங்க ஃபைனான்ஸ் பண்றீங்க. நான் வரதான் சார் செய்வேன்.
வச்சிருக்கேன் சார்,
நான் வரதான் செய்வேன்.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
எங்க வாசல் தேடி யார் வர்றீங்க?
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ.
எங்க வாசல் தேடி யாருங்க வர்றீங்க? முதல்ல ஒரு நான் புரிஞ்சுக்கோங்க, அவர் வந்து உதவின்னு செஞ்சது.
உதவி கிடைக்கலனா
ஓ,
பாவப்பட்ட காசுன்றாங்களே, கல்யாணத்துக்கு வாங்குனது பாவமா? இல்ல புள்ளைய படிக்க வைக்கிறதுக்கு காசு வாங்குனது பாவமா?
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
பாவப்பட்ட காசுன்னா நாங்க வந்து, அவர் என்ன சொன்னார், நான் பைக் வாங்கினேன். அவர் என்ன சொன்னார், நான் பிளாட் வாங்கினேன். நீ எதுக்கு வாங்கின? ஒரு பிளாட் 10 லட்சத்துக்கு வாங்கி 20 லட்சத்துக்கு போகன்றதுக்காக வேண்டி வாங்கினேன்.
எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சீங்க?
வட்டி இல்லாம கடன் கொடுத்துடலாம். அந்த கடன் காசு திரும்ப கேட்கவே அவங்க முகத்தை பார்த்து அவன் கஷ்டமா இருக்கும்போது அந்த தொழில் எப்படி செய்ய முடியும்? என்னால் திரும்ப கவர் பண்ற அளவுக்கு என் மன தைரியமும் இல்லை, திறமையும் இல்லை.
இன்ட்ரெஸ்ட்காக தான் நாங்க வந்து வட்டிக்கு வெளியில கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாரு. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் தான் வேணும்னா நீங்க பேங்க்ல போட்டுக்கலாமே, அதே நீங்க பப்ளிக்கு கொடுக்குறீங்க.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
நீங்களே வந்து இது 20%, இது 30% அப்படின்ற ஒரு பவரை உங்களுக்கு யார் கொடுத்தா? இந்த வட்டியை யார் நிர்ணயிக்கிறா? பேங்க்குக்கு மேல ஒரு வட்டி வச்சு நீங்க சொல்றீங்கல்ல.
இதை தாண்டி நீங்க எப்படி அந்த தொழிலை பண்றீங்க? அப்போ
மனசாட்சி இருக்கிறவங்க வந்து வட்டி தொழில் செய்ய முடியாது சார்.
மனசாட்சி இருக்கேன் வட்டி தொழில் செய்ய முடியாது.
அந்த தொழில்னு ஆரம்பிச்சிட்டேன் சார், பாவ புண்ணியம் பார்க்க கூடாது சார்.
என்னோட ஒய்ஃபுக்கு வந்து அவங்க இன்ட்ரெஸ்ட் தான் கொடுக்குறாங்க. ஸோ அவங்க அங்க தான் ஆப்போசிட் சைடா உட்காந்துருக்காங்க.
உங்க மனைவி இங்க ஓ,
எஸ் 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 பாக்யலட்சுமி.
என்னடா
என்னையா போட்டு குடுக்குற?
அவங்களுக்குமே ரீசெண்டா அந்த வட்டி தொழில் பண்ணனால
எனக்கு ரீசெண்டா ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. ஆக்சிடென்ட் காரணம் எங்க அம்மா அப்பா வந்து வட்டி தொழில் செஞ்சதுனால தான் அந்த ஆக்சிடென்ட் நடந்ததுன்னு சொல்லி எல்லாம் சொல்றாங்க.
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
எங்க ஊர்லயே ஒரு 5 ஃபேமிலி என்னன்னா இப்ப நடுத்தருக்கு வந்துட்டாங்க இன்ட்ரெஸ்ட் கொடுத்ததுனால.
குடுக்கலாம், இதனால எந்த தப்பும் கிடையாது.
அருமையான விமர்சனம், கடுமையான சிந்தனை.
ஏன் ஆட்டோல எல்லாம் பாக்குறீங்களா, பிரசவத்துக்கு இலவசம் போட்டிருக்காங்களா? ஏன் அதையே நீங்க வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம கொடுக்க வேண்டியதானே?
ஐயய்ய, வர வர சாட்சி எல்லாம் ஸ்ட்ராங் ஆகிட்டே போகுது.
அவர் மனசுல அது படுதுங்க. நமக்கு நல்லது கெட்டது நடக்க மாட்டேங்குது, போக மாட்டேங்குது, இது எல்லாத்துக்குமே அதான் காரணம் அவர் நினைக்கிறார். சிரிக்கிறதுக்கெல்லாம் இல்ல, அவர் மனசுக்குள்ள அதை வச்சுக்கிட்டு தான் பேசுறாரு.
அதானடா,
அதேதான். எவ்வளவு பேருக்கு குழந்தை இல்ல, எவ்வளவு பேரு வந்து இந்த மாதிரி ஆக்சிடென்ட் நடக்குது, அப்ப அவங்க அந்த பாவம் செஞ்சிருக்காங்களா? கிடையாது.
இப்போ அவன் கேட்டதுக்கும் நீங்க சொன்னதுக்கும் என்ன சம்பந்தம்?
எல்லா கெட்டதுக்கும் இந்த மாதிரி வட்டி தொழில் பண்றதுதான் காரணம் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அவர்கிட்ட நீங்க என்ன சொல்றீங்க?
I don't care.
Sir, வட்டிக்கு கொடுக்கிறது அப்படிங்கிறது பிறருடைய சாபத்தை நம்ம ஏற்றுக்கொள்வது, அதனால கொடுக்க கூடாது அப்படிங்கிற.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
நீங்க வட்டிக்கு விடல இல்ல, இப்போ உங்களுக்கு எது கெட்டது நடக்குது? நீங்க வட்டிக்கு விடல, அப்ப உங்களுக்கு நல்லது நடந்து தானே ஆகணும்.
நாம என்னப்பா செய்யறது? நம்ம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்குது.
கடன் வாங்குகிறவர்கள் வட்டியை கட்ட முடியாம என்னென்ன சாபம்லாம் விடுறீங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
அடிபட்டு தான் சாவ.
நீ அடிபட்டு தான் சாவ.
இந்த காசு விளங்காம போயிரும், குழந்தை குட்டிக்கு ஆகாது.
மனுஷ பிறவியா இருந்தா உங்களுக்கு அறிவு ஒரு மானகட்ட பள்ளிகளா?
கண்டிப்பா குடும்பம் அழிஞ்சிடணும்னு சாபம் கேட்டிருக்கேன் சார், நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அடி கெட்டண்ணம் புடிச்சவளே, உனக்கு என்ன இருமா அப்படி?
வாரி இறப்பாங்க, மண்ணை வாரி இறப்பாங்க, வம்முசமே நாசமா போடுன்னு சொல்லுவாங்க.
வெக்கமா இல்ல?
நாசமா போ, மண்ணா போ, நீ உருப்படவே மாட்ட.
சொல்லிக்கோ, இதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன், வேதனைப்பட மாட்டேன், துக்கப்பட மாட்டேன், துயரப்பட மாட்டேன்டா.
இதை எப்படி இதெல்லாத்தையும் ஜீரணிச்சுக்கிறீங்க? இதை எப்படி ஹேண்டில் பண்றீங்க?
நான் இஷ்டத்துக்கு மேல விடுங்க, தரேன். அட்ரஸ் போன் நம்பர் எல்லாம் பெட்டிஷன் பெட்டிஷன் எழுதி போடுங்க. என் மேல குவிட்டு என் மேல கொட்டட்டும், ஆனா நல்லா தான் இருப்பேன், நான் கெட்டு போக மாட்டேன்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
என்னோட அனுபவம் சார், ஏழ்மைப்பட்ட பொண்ணு இன்னைக்கு திருமணமாகி குழந்தை குட்டியோட இருக்காங்கன்னா இந்த பணம் தான். இந்த பணத்தால் 4 குடும்பம் நல்லா இருக்கு.
அப்படியா? என்ன அப்படியா?
நிறைய சாபம் வந்திருக்கு. இருந்தாலும் இந்த இது மாதிரி நான் நல்லது செஞ்சதால அந்த சாபம் என்னை அஃபெக்ட்.
இதை நம்புவதற்கு நாங்கள் யாரும் தயாராக இல்லை.
ஆமாம் ஆமாம், நாங்கள் தயாராக இல்லை.
சனிக்கிழமையே எனக்கு வந்து கடைசி டேட். நல்லா கேட்டுங்க. அன்னைக்கு நைட் வந்து 10 பேத்துக்கு நான் வந்து சாப்பாடு வாங்கி கொடுத்தேன்.
Very good, very good.
ஒரு பெண் திருமணத்துக்கு நான் வட்டியே வாங்க மாட்டேன் சார். நீ அசலை கொடுத்தா போறோம், அந்த மாங்கல்யம் நல்லா வாழணும்னா
போதும்.
நீ அடிச்சா அடி விழும், ஆனா நான் அடிச்சா இடியே விழும்.
எங்க அடி பார்க்கலாம்?